சொல்கிறார்கள், ஃபது பிதஅவல்லாஹி அல்லதி சம்மாக்குமுல் முஸ்லிமீன், நீங்கள் உங்களை அழைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை எப்படி அழைத்தான்? முஸ்லிம்கள் என்று சொல்லி அழைத்தான். அந்த விதமாக நீங்கள் உங்களை சொல்லிக்கோங்க. அல் முஃமினீன், முஃமின் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை அழைத்தான். எனவே முஃமின்கள் என்று சொல்லி நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று சொல்லி உங்களை அழைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே நீங்களும் உங்களை முஸ்லிம்கள், முஃமின்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சுனன் திர்மிதி. இங்கே சிந்திக்க வேண்டும். எங்களில சுன்னத்து வல் ஜமாஅத்தில இயக்க பெயர்களால யாருமே இல்லை. உதாரணத்துக்கு வைப்போம், ஷாஃபி மதுஹப், ஹனபி மதுஹப், ஹம்பலி மதுஹப், இது இயக்க பெயர் அல்ல. உலமாக்கள் வரசத்துல் அம்பியா, நபிமாருடைய வாரிசுகள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஷாஃபி என்ற ஆலிமை பின்பற்றக்கூடியவர்கள் ஷாஃபி, இவ்வளவுதான், அங்கு இயக்க பெயர் அல்ல. ஹனபி என்ற அந்த ஆலிமை பின்பற்றக்கூடியவர்கள் ஹனபி. அது மாதிரி காதிரியா தரீகா, ஷாதலியா, நக்ஷபந்தியா, இதெல்லாம் அந்த உலமாக்களுடைய பேர். அந்தந்த ஊர்ல அந்தந்த காலத்துல பெரிய பெரிய உலமாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பும் பொழுது, அவர்கள் இஸ்லாத்தை காட்டும் பொழுது அவர்களை பின்பற்றுவார்கள் மக்கள், அந்தந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள். எனவே அந்த ஆலிமுடைய பெயரை தான் சொல்வார்கள். உதாரணமாக கல்வி படிப்பது ஃபர்லு, இஸ்லாத்துல முக்கியமான ஃபர்லான கல்வி இருக்கின்றது, இதை படிப்பது ஃபர்லு. ஆனால் நாங்கள் இன்று ரோயல் காலேஜ் என்று சொல்கிறோம், பஜத்துல் இப்ராஹிம் என்று சொல்கிறோம், பாதிபியா இந்த காலேஜ் என்று சொல்கிறோம், அல்பத்ரியா என்று சொல்கிறோம். ஸ்கூல் வித்தியாசம் இல்லை, இது பிளவல்ல. அந்த ஸ்கூல்களோட பெயர் இவ்வளவுதான். ஒரு ஆள்கிட்ட கேட்டா நீ எங்க படிக்கிற? நான் ஸ்கூல்ல. அதாவது அல்பத்ரியால படிக்கிறவங்க கேட்டா நான் ஸ்கூல்ல, ரோயல்ல படிக்கிறவங்க கேட்டா நான் ஸ்கூல்ல எப்படி விளங்குறது? அப்ப அவன் ரோயல் என்று இவன் அல்பத்ரியான்னு சொல்லித்தான் ஆக வேண்டும். இதெல்லாம் பிளவல்ல, இதெல்லாம் அந்த இடத்துல பெயரு அல்லது சுன்னத்து வல் ஜமாஅத்தை போதித்த மக்களுக்கு எடுத்து சொன்ன அந்த உலமாக்களுடைய பேரு. ஆனால் இவர்கள் அப்படி அல்ல. தௌஹீத் ஜமாஅத், இஸ்லாத்துல ஒரு துண்டை எடுத்து தௌஹீத். அப்ப இஸ்லாத்துல தௌஹீத் மட்டுமா இருக்கிறது, மற்றது இல்ல. தௌஹீத் ஜமாஅத் யார் வைத்த பேரு? எந்த ஆலிமுடைய பேர் தௌஹீத் ஜமாஅத் என்பது? அன்சார் சுன்னத் முஹம்மதியா யார் வைத்த பேர்? ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுன்னாவுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அவர்கள் மட்டும், மற்றவர்கள் இல்லை. யார் வைத்த பேர்? அது மட்டுமல்ல, இந்த அசபியா என்று சொல்லக்கூடிய இன கொள்கை இயக்கவாதம் இது இங்கே சொல்லப்பட்ட ரசூலுல்லாஹ் எச்சரித்தது நாங்கள் அல்ல இவர்கள் தான் என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்களில காதிரியா தரீக்காவில் இருக்கக்கூடிய ஒருவர் இந்த காதிரியா தரீக்காவே இல்லாத இன்னும் ஒரு நாட்டுக்கு போனால் அங்கே சாதுலியா இருந்தால் அவர் அதை பின்பற்றுகிறார், தாராளமாக பின்பற்ற முடியும். பொதுமக்கள் அடித்துக் கொள்வதெல்லாம் மார்க்கத்தில் ஆதாரமும் அல்ல, எந்த உலகத்தில் ஆதாரமும் அல்ல. அரசியல் என்று வைத்துக் கொள்வோம், 2-3 கட்சிகள் இருக்கின்றன. பொதுமக்கள் என்ன என்னமோ சொல்வார்கள், இதெல்லாம் அரசியலுக்கு ஆதாரம் அல்ல. படித்தவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் சொன்னால்தான் ஆதாரம். எனவே ஒரு தரீக்காவை சேர்ந்தவர்கள் மற்ற தரீக்காவை பின்பற்றலாம், ஒரு மதுகபை சேர்ந்தவர்கள் மற்ற மதுகபை பின்பற்றலாம். குத்துப் நாயகம் அவர்கள் சாவி மதுகபில் இருந்து ஹம்பலி மதுகபுக்கு போய் பின்பற்றார்கள். இன்று கூட ஆயிரக்கணக்கு அல்லது லட்சக்கணக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் போகக்கூடியவர்கள் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மதுகபுகளை பின்பற்றுகிறார்கள். இங்கே காட்டோவிட்டாவிலிருந்து அல்லது இலங்கையிலிருந்து பாகிஸ்தானுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஹனபி மதுகபை படித்து ஹனபியாக வாழ்கின்றார்கள். அதே நேரத்தில் இதிலிருந்து என்ன விளங்குவது? எங்களுக்கு இடையில பிளவு இல்லை. மடையர்கள் அல்லது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய துவேஷிகள் அவர்கள் ஏதாவது சொன்னால் இதெல்லாம் இஸ்லாத்துல கணக்கு இல்லை. உலமாக்களுடைய பார்வையில எங்களுக்கு இடையில பிளவு இல்லை, ஒரே ஜமாத். ஆனால் நான் கேட்கிறேன், உங்களுடைய இந்த தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இந்த ஜமாத் நீங்கள் அனுமதிப்பீர்களா? உங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஒரு இயக்கத்தில் போய் சேர்வதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்களா? முடியும் என்றால் செய்து காட்டுங்கள் பார்ப்போம். எந்த இயக்கத்திலும் நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்கள். உங்களுடைய இயக்கம் மட்டும்தான் சுவர்க்கம், உங்களுடைய இயக்கம் மட்டும்தான் சரியான இஸ்லாம் என்பதுதான் உங்களுடைய வாதம். இது ரகசியம் அல்ல, உலகம் அறிந்த உண்மை. முடியும் என்றால் இதை நிரூபி, நீங்கள் நான் சொல்வதை புலியாக்கி காட்டுங்கள். உங்களில் சிலர் நாளை வேறு ஒரு இயக்கத்தில் செல்லுங்கள், சேர்ந்த அந்த இயக்கத்தில், அதாவது அந்த இயக்கத்தில் இருக்க வேண்டும், இதிலும் இருக்க வேண்டும், இதையும் ஆதரிக்க வேண்டும். நீங்கள் சேர்ந்து வாருங்கள், முடியாது, சேர மாட்டீர்கள். ஏன்? உங்களுடைய இயக்கம் மட்டும்தான் என்று இயக்கவாதம், வெறித்தனம். இங்கே இந்த அசபியா என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது 100க்கு 100 இருப்பது உங்களில் தான். எனவே உங்களுடைய வழி நரக வழி என்பது இந்த ஹதீஸ்களின் மூலம் நிரூபணமாகின்றது.